navamithra.
நேற்றனா? வேற யார் என்னை எப்படி விழிக்கிறது?
ஏய்,
வா உள்ள.
என்ன பண்ற?
சும்மாதான் இருக்கேன்.
ம்
என்ன
ம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட பேசணுமா? ஜோலி ஸ்தலத்துல நீ என் கூட வேலை செய்யறனவே தான் நான் உன்கிட்ட பேசினது. அதுவும் ஒர்க் விஷயம் தவிர வேற எதுவுமே நான் இன்னைக்கு பேசல உன்கிட்ட. உன் தொல்லை தாங்க முடியல.
நான் உன்கிட்ட பேசணும்.
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. ஜோலி ஸ்தலத்துக்கு வந்தா வேலை செய்யறதோட சரி, இனி உனக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லை. நீ உண்டு அவன் வேலை உண்டுன்னு இரு. என்கிட்ட மாத்திரம் பேசணும்னு நினைக்கவே நினைக்காத. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை.
பிடிக்கவே இல்லையா?
ஆமா.
சரி பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம்
எதுக்கு காலையில இருந்து என்கிட்ட கோவப்பட்டுட்டே இருக்க? இன்னல ரூமுக்கு வான்னு சொல்லிலாம் விழிச்சிட்டு இருக்க என்ன? உனக்குலாம் அறிவே இல்லையா? ஒரு பொண்ணுகிட்ட இப்படி பேசணும்லாம் தெரியல.
ஏய் அதை விடுடி, நான் அந்த சாரி சொல்லிட்டேன்ல.
சாரி சொன்னா என் காயம் ஆறிடுமா?
சரி இப்போ என்ன பண்ணணும்?
இருந்து எழுச்சி போ. நீ நேத்து பேசின பேச்சுக்கு இனி லைஃப் லாங் உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைச்சேன். அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டை இனி வரவே கூடாதுன்னு நினைச்சேன். அண்ணி தான் சூப்பர் மார்க்கெட் வேற சொல்லி ஒரே கம்பல். அங்க வேற வச்சது மாத்திரம் இல்லாம உன் கூடயே ஜோலி செய்ய வச்சுட்டாங்க. நிஜமா சொல்றேன், பயங்கர இரிட்டேஷன் ஆகுது. யோசிச்சு பாரேன், நீ பண்ணதெல்லாம் தப்பா சரியான? கிஸ் பண்ணிட்ட சரி, அதை தப்பையாச்சும் ஒத்துக்கிட்டியா? அதுவும் ஒத்துக்கல. நிஜமா சொல்றேன் nethran, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. கொஞ்ச நாளா உன்னை ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சு நினைச்சிட்டு இருந்தேனா அதெல்லாம் மொத்தமா ஃப்ளாப் ஆயிட்டு.
என்ன ஃப்ளாப் ஆயிட்டு?
ம், எதுவும் பேசாத.
ஏய் சொல்றி, என்ன அப்படி ஃப்ளாப் ஆயிட்டு? அப்படி ஒன்று நான் என்ன பண்ணிட்டேன்? நீ இதுன்னு வேண்டி இத்தனையும் எக்ஸைட் ஆகணும்னு ஒரு அவசியமும் இல்லை. நீ தான் தேவையில்லாம ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நான் அந்த சொல்றேன்ல, அது தெரியாம நடந்துடுச்சு, விடு.
சிரிக்கிற நீ? சீ, உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைச்சாலும் என்னை எப்படியாவது நீ பேச வைக்கிற.
ஏய் நான் சிரிக்கவே கூடாதுன்னு தாண்டி நினைச்சேன். கடைசியில நீ அந்த கிஸ்ஸை பத்தி பேசுனியா, சட்டன்னு சிரிப்பு வந்துட்டு.
பொறுக்கி பயலே தெண்டி.
ம் ரெண்டு ஒன்று தான்.
இச்சிப்ப.
இப்ப என்ன?
என்னவா கிஸ் பண்ணது மட்டும் இல்லாம ஏன்டா கிஸ் பண்ணன்னு கேட்டதுக்கு கிஸ் தானே பண்ண, என்ன ரேப்பா பண்ணிட்டேன், வா ரூம்க்கு வா நான் காமிக்கிறேன், அப்படி இப்படி என்னெல்லாம் பேச்சு பேசினா நீ?
சாரி டி, அது தப்பு தான்.
இங்க பாரு nethran, இங்க பாரு nethran, என்னுடைய ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, என் பெர்மிஷன் இல்லாம என் தேகத்துல கை வைக்க கூடாது. அப்படிப்பட்ட பொண்ணு தான் நான். ஆனா நீ என்னை கெட்டி பிடிச்சது மாத்திரம் இல்லாம கிஸ் பண்ணிருக்க. இதுக்கெல்லாம் nethran நிஜமா சொல்றேன், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஐயோ, இவ என்ன என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா? அவளுக்கு பெர்மிஷன் இல்லாம அவ தேகத்துல கை வைக்க கூடாதாமே, ஹஸ்பண்டா இருந்தாலும். ம், ரொம்ப கஷ்டம். அப்போனா இனி இது மாதிரி தப்பி தவறி கூட ஒன்றும் பண்ணிக்க முடியாது. நானே இப்பதான் இறங்குனனே, சின்ன சின்ன வேலையெல்லாம் காமிக்கலான்னு. அதுக்குள்ள இப்படி ஒரு கோடை போட்டுட்டாளே. பாவி பாவி, இதுக்கெல்லாம் என்ன சும்மாவே விட மாட்டேன்ல வேற சொல்லிட்டு இருக்கா. அப்படி என்ன பண்ணுவா? ஒருவேளை திருப்பி கிஸ் அடிப்பாளோ? ம், இருக்கலாம், சான்ஸ் இருக்கு. அவ தேகத்துல தானே அவளை கேட்காம கை வைக்க கூடாதுன்னு நினைக்கிறா. ஆனா என் தேகத்துல அவ கை வைப்பாளா இருக்கும். நான் தான் அவளை மாதிரி எந்த ரூல்ஸுமே போடலையே. ம், அப்போனா கண்டிப்பா கிஸ் அடிப்பாளா இருக்கும். நம்ம கொடுத்த மாதிரியே கெட்டி பிடிச்சு கொடுப்பாளோ? ஷோ, குளு குளு குளுன்னு இருக்கு.
டேய் எருமை,
எருமையா?
அங்க என்ன தனியா புலம்பிட்டு இருக்க?
ம், அதுவா, இருட்டி சொல்றேன்.
ஐயே, நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல, இந்த இடத்த விட்டு கிளம்பியா மதி.
ம், சொல்லிட்டு போறேன் நிக்கே.
என்ன
ஒன்னு கேக்கட்டா?
என்ன
கேக்கட்டாடி?
நீ ஒன்னும் ஜோதிக்க வேண்டாம், இங்கிருந்து எழுச்சு போ. சும்மா சிரிச்சு சிரிச்சு இருந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு.
ஏய் கேக்குறேன்டி.
கேட்ட தொலை.
இல்ல இப்ப சொன்னல, நான் கெட்டி பிடிச்சி உன்னை கிஸ் பண்ணதுக்கு சும்மா விட மாட்டேன்னு.
ஆமா,
எப்படி நான் பண்ண மாதிரியே பண்ணுவியா?
நீ பண்ண மாதிரினா?
இல்ல சும்மா விட மாட்டேன்னு சொன்னேன்ல, அதான் நான் பண்ண மாதிரியே நீயும் பண்ணுவியா? பழிக்கு பழி வாங்குவல்ல அப்படி.
கேட்டா எனக்கு ஒண்ணு மனசுல இல்ல, சும்மா இழுத்து இழுத்து இருக்காம சொல்லிட்டு போறியா?
இல்லடி, நான் உனக்கு கொடுத்த மாதிரியே இறுக்கி கெட்டி பிடிச்சி கிஸ் பண்ணுவியான்னு கேட்க வந்தேன்.
டேய்
ஏன்?
nethran, பயங்கரமா கோவம் வருது, இங்க இருந்து எழுச்சு போயிடு.
ஏய் சரி சரி, சாரிடி.
சீ, என்னெல்லாம் பேசுற நீ? இதுக்கு தான் இதுக்கு தான் உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு இருந்தேன்.
சரி சாரி.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், இங்கிருந்து எழுச்சு போ.
சரி சரி, ஒன்னே ஒன்று மாத்திரம் தான் சொல்லணும், அதை சொல்லிட்டு நான் போயிடுறேன்.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம் nethran.
ஏய் நான் இதுக்காக தாண்டி வந்ததே.
பா, ஒரு நிமிஷம் டைம் தான், சொல்லிட்டு உடனே ஓடி போயிடு.
ப்ளீஸ். ம்
என்ன
சரி, இப்போ நான் ஒன்று முக்கியமான விஷயம் பேசணும். ம், நான் சொல்கிற மாதிரி கேட்கணும்.
நீ யார் எனக்கு? நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்.
ம், உன் அத்தை மாமா பையன் இன்னும் ஆதித்யன் அடுத்து அப்படி தானே சொன்னேன்.
ம், தெரியாம சொல்லிட்டேன்.
அது ஒன்றும் எனக்கு தெரியாது, அதுவும் நான் பக்கத்தில் இருக்கும் போதே நீ சொன்ன.
சரி ஆமா சொன்னேன், இப்ப என்ன?
ம், உன் அத்தை மாமா பையன் சொன்னா கேட்கணும். சொல்கிறேன் கேட்டுக்கோ.
ஈ சொல்லி தொலை.
ம் navamithra,
என்ன?
ம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப டைட்டாக போடாத.
எது?
ஏய், ட்ரெஸ் எல்லாம் இனி ரொம்ப டைட்டாக போடாதேன்னு சொல்கிறேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காத, உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன்.
ம் சரி, இங்கேருந்து போ.
போகிறேன், டைட்டாக போட மாட்டேல்ல?
ஏய், நான் எப்படி போட்ட உனக்கு என்ன? ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காத.
ஏய், நான் சொல்கிறது கேளு.
இங்க பாரு nethran, நீ என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்க. இது மாதிரிலாம் வந்து இன்னொருக்க பேசாத, எனக்கு இஷ்டப்படலை.
ஏய், உனக்கு இஷ்டப்படுதோ இல்லையோ, நீ இதுனா கேட்டு தான் ஆகணும்.
nethran, எனக்கு கோவம் வர்றதுக்குள்ள இங்கேருந்து எழுச்சி போயிடு. எப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு கூடமா நீ எனக்கு சொல்லிக் கொடுப்ப? ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, எப்படி பேசணும்னு தெரியல. உனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அப்ப கூட இப்போ வரைக்கும் உனக்கு தெரியல ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும்னு.
ஏய், நான் சொல்றது கேளுடி.
இங்க பாரு nethran, இங்கேருந்து எழுச்சி போ.
navamithra.
nethran, லிமிட்டை கிராஸ் பண்ணாத நீ. எனக்கு எப்படி ட்ரெஸ் போடணும்னு எனக்கு தெரியாதா?
ம் தெரியாது.
போடா வெளியே, டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். நீ இதை பேச வந்திருக்கன்னு தான் தெரிஞ்சிருந்தா நான் உள்ள வான்னு கூட உன்னை சொல்லியிருக்க மாட்டேன். ஏதோ அதிசயமா கேட்டுட்டு வரா நீ, அதுக்காக தான் ரெஸ்பெக்ட் பண்ணணுமேன்னு சொன்னேன் வான்னு. அதுக்கு நீ எப்படியெல்லாம் பேசுற? நான் ட்ரெஸ்ஸை டைட்டா போடக்கூடாதாமே?
navamithra, நான் சொல்றத மாத்திரம் கேளு. நீ என்னை திட்டுறதெல்லாம் பிறவு திட்டிக்கோ. நான் உனக்கு நிஜமாவே டைம் தரேன். இங்க நான் சும்மா உட்காந்துட்டு இருப்பேன், அந்த டைம்ல திட்டினா மதி, எவ்வளோ வேணாலும் திட்டிக்கோ. இப்போ நான் சொல்றது என்னன்னா, நீ டைட்டா ட்ரெஸ் போடக்கூடாது, அவ்வளோதான்.
எலிடா,
ஏன்?
எலின்னு சொன்னேன்.
என்னடி
போ வெளிய.
எது?
உன்னை போன்னு சொல்றேன்.
ஏன்
ஏன்னா நீ பேசுறது சரியில்லை.
ஏன் அப்படி நான் என்ன பேசிட்டேன்?
ம், தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
ஏய், தேவை இருக்கிறது தானடி பேசிக்கிட்டு இருக்கேன்.
டேய், இங்கிருந்து போ.
navamithra, நான் சொன்னா கேட்கணும்.
டேய்.
இங்க பாரு navamithra,
ம்
நான் சொன்னா கேட்கணும். ரொம்பவும் டைட்டான ட்ரெஸ் ஒன்றும் உடுத்தாத,
ம்
புரியுதா?
ம்
ம் அப்புறம் நின்ற பெர்மிஷன் இல்லாம உன் கணத்துல கை வச்சிருக்கேன், கோவம் மாத்திரம் படாத. நான் சொன்னதை நீ கேட்காம இருந்தியா, அதுக்காக இந்த ஒரு விஷயம் மாத்திரம் கேளு.
ம்
சரி, இப்போ நான் போறேன். பாய், நல்லா உறங்கு. நாளை எழுச்சி எப்பயும் போல சூப்பர் மார்க்கெட் போகலாம்.
ம்.
பாய்.
ஏன் என் கன்னத்துலலாம் கை வச்சு பேசினா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவன் இப்படி பேசினது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா நீ ஏன் இப்படி பேசினன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குடா. இது மாதிரிலாம் உனக்கு பேச தெரியுமா? எப்போ ரவுடி மாதிரி தான் பேசுவேன், வாடி போடின்னு ஒரு மட்டும் மரியாதை இல்லாம பேசுவான். இன்னைக்கு என்னமோ தெரியல, ரொம்ப அழகா பேசிட்டு போறான். ம், ஆமா, அன்னைக்கு கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணால திமிரு பிடிச்சவன் என் பெர்மிஷன் இல்லாம பேசவே மாட்டேன். அவன் சொல்றது ஒன்றும் எனக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு என்ன ட்ரெஸ் தோணுதோ அது ஒன்று நான் உடுத்திட்டு போவேன். இவனுக்கு என்னவா? தண்டி பையன்.
கவிக்கு அம்முமா வந்ததோட போய் எல்லாம் ஒரு சந்தோஷமும் இல்லை. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஃபர்ஸ்டெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். kavi கூட ஜாலியாக romance பண்ணிக்கிட்டு கவியை கிஸ் பண்ணிக்கிட்டு. இப்போ அது ஒன்றுமே இப்போ இல்லை. எல்லாம் இந்த அம்முமா வந்ததோடி போச்சு. இந்த அம்முமாக்கு கால் வையாததுனால வீட்டுக்கும் போக மாட்டாங்க. இது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆனாதான் போவாங்க. ம் அவங்க போனா மாத்திரம் இனி என்ன கவிக்கிட்ட நான் நல்லாவே பேசிட முடியும்? என்னனாலும் சரி, கவிக்கு அம்முமா எனக்கும் கவிக்கும் கல்யாணம் நடக்கவே விட மாட்டாங்க. எவ்வளோ குட்டிக்காரனை அடிச்சாலும் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த அம்முமா ஒருவேளை இந்த வீட்டில் இருக்க எல்லார் மனசையுமே மாத்திட்டா? ஃபர்ஸ்ட் அம்முமா மாத்திரம்தான் ஒத்துக்காம இருப்பாங்க, அதுக்கப்புறம் எல்லாருமே ஒத்துக்காம போயிடுவாங்க. ஆனா அத்தைக்கு நானும் கவியும் கல்யாணம் பண்ணிக்கணும், ரொம்ப சந்தோஷமா இந்த வீட்டில் வாழணும்னு தான் ஆசை. அது மாத்திரம் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அத்தையே சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அம்முமா அத்தைக்கிட்டையும் பேசி ஒருவேளை மனசை மாத்திட்டா அவ்வளோதான். என் மனசுல கொஞ்சம் நெஞ்சமா ஒட்டிக்கிட்டு இருக்க நம்பிக்கை கூட போயிடும். அதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்னோட மின்னும் இல்லாத வாழ்க்கைய ஆஃப்டர் மேரேஜ்ல அவன் என் லைஃப்ல இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே வேண்டாம். அதுக்கு பிறகு வெறும் நடப்பவனை மாத்திரம்தான் நான். தம்பி தங்கச்சிக்காக நல்லா சம்பாரிச்சு போடுவேன், அம்மாவுக்காகவும். மற்றபடி எனக்கு ஒன்றுமே இல்லை. என்னோட உயிர் எப்பவும் கவியை தேடி தேடி போய்கிட்டே இருக்கும். நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலடி. அம்முமாக்கு இதெல்லாம் நான் எப்படி புரிய வைப்பேன்? என்ன சொன்னாலும் அம்மும்மா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அது மாத்திரம் எனக்கு நல்லாவே தெரியும். அம்முமாக்கு என்னை சின்ன வயசுல அவங்க கூட சேர விடாம பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. இப்ப போய் என்னால் அதை கேட்கவும் முடியாதுடி. ஒருவேளை அதெல்லாம் அவங்க மறந்திருந்தா நானே தேவையில்லாம ஞாபகப்படுத்தி எதுவும் தப்பா ஆயிடக்கூடாது.
ம், இவிட இருந்து அதுவும் இந்த சமயத்துல சாயா குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னத்த சொல்ல, இவனுக்கு பப்பா இல்ல வீட்டுல எல்லாம் வாங்கி வைக்கிறது, இஷ்டம் போல தேவைப்பட்ட சமயத்துக்கெல்லாம் சாயா இட்டு குடிக்க. இந்த வாரேன், நானும் வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்குதேன். எல்லா நாளும் என் செருமாவளும் இவனும் ஒரே கலர்ல துணியை போட்டுக்கிட்டு போக வேண்டியது இன்னும் இருக்கு. போய் கொடுக்கட்டு. <laughs>
ஆ அம்முமா வாங்க.
யார் வீட்டுல வந்து யார் மக்களை விழிக்குதா நீ?
என்ன?
இல்ல மக்கா, சும்மா கேட்டேன்.
ம்.
போட்டு. ஆ மக்களே, நானும் ரொம்ப நாளா ஜோய்க்கணும்னு இருந்தேன் கேட்டா மறந்து மறந்து போவேன்னு.
ஆ சொல்லுங்க அம்முமா.
இல்ல மக்களே, இவட வந்ததுல இருந்து நானும் கண்டோடு தான் இருக்குதேன். எந்திர மக்களே, நீயும் எந்த செருமாவளும் ஒரே மாதிரி துணி கலரு நானும் தினமும் பார்த்துக்கிட்டு இருக்குதேனே, அது எந்தன்னு?
அது
இல்ல மக்கா, மொத நாள் வந்தப்போவே நான் பார்த்தேன். அப்ப எனக்கு காணும் போது ஒன்றும் தோணும் இல்லை. ரெண்டு பேரும் ஒரு ஒரு கலர்ல தான் போட்டிருந்தீங்க. ஆனா என்னன்னு தெரியல, நான் வந்ததுக்கு பிறகு ஒரே கலர்ல துணி இட்டுட்டு போறிய. எந்த மக்கா அங்கனே?
அது வந்த அம்முமா.
ஏன் மக்கா, ஒருவேளை அந்த கடையில வேலை பார்க்கறதவெல்லாம் அப்படிதான் வரணுமோ?
அது இல்ல அம்முமா.
பின்ன எந்திர மக்கா, நீங்கள் ரெண்டு பேர் மாத்திரம் ஒரே கலர்ல துணி உடுத்துட்டு போறது?
அது எனக்கு அறிஞ்சுடா அம்முமா. கவிதா டெய்லி அப்படி போட்டுட்டு வராங்க.
எந்த எந்த செரும உலங்கன்னு இட்டுட்டு வரனா? எது மக்கா, நீ இடுற கலர் துணியில அவளை இட்டுட்டு வரான்னு சொல்லுதியா?
அது தெரியல அம்முமா, தெரியாம தான் நடக்குது அதெல்லாம்.
அது எப்படி மக்கா எல்லா நாளும் தெரியாம ஒரே மாதிரி நடக்கும்? <laughs> மக்கா சும்மா சும்மா கேட்ட மக்கா.
ம்
குறைய இருந்து ஆலோச்சு ஆலோச்சு இருக்கல்ல மக்கா.
ம்.
எந்த மக்கா இப்ப போய் இருந்து சாயா குடிச்சிக்கிட்டு இருக்குதா?
அது சும்மா அம்முமா.
சரி சரி மக்கா, நீ குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன் மக்களே, நீங்களெல்லாம் செரிய வயசுல இந்த பப்பா கூட இருந்தீங்கல்ல, நீங்கள் தாமஸ்த வீட்டுல இப்ப ஒன்றும் போக இல்லையே?
பாப்பா இருந்தப்போ நாங்கெல்லாம் ஒரு வீட்டில் இருந்தோமே, அந்த வீடை பத்தி கேட்குறீங்களா அம்முமா?
ஆ அதான் மக்கா, அதான் மக்கா.
இப்போ அந்த வீட்டில் வேற யாரோ இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் அம்முமா.
ஓ, ஜானகி இறந்ததோட அவட வந்து இருந்தீங்க இல்லையா?
இல்ல அம்முமா, என் அம்முமா இருக்கிறதுக்கு முந்தையே நாங்க அவட வந்தாச்சு.
ஓ இல்ல, ஜானகி கிட்ட மிண்டக்கம் இல்ல, அது ஒன்று எனக்கு ஒன்று அறிஞ்சு விடாமக்கா.
ஓ, ஆனா பண்டு நீங்களும் அவங்களும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாமே.
ஆமா ஆமாமாக்கா, ஒரு காலத்துல நானும் அவளும் பயங்கர உயிர் தோழிய. அத்தனைக்கும் ஸ்நேகம், எனக்கு மேலேயே அவளுக்கும், அவளுக்கு மேலே எனக்கும் அத்தனைக்கும் அத்தனைக்கும் ஸ்நேகம்.
ஓ
அதன் பிறகு நின்ற அம்மா ஓடி போனா. அதுக்கப்புறம் ஒரு மிண்டக்கமும் இல்லை. நின்ற அம்மாவே விலகி போனாமக்கா, எந்தன்னு அறிஞ்சூடா.
ம்.
ஆ மக்களே, நீ எதுவும் தெட்டாயிட்டு விசாரிக்கல மக்களே?
ம் சரிங்க அம்மம்மா.
ஆமா சரி மக்கா, நின்ற பப்பா எல்லாம் தாமசித்த வீட்டுல உனக்கு போகணும் தோணனில்லே?
அது
நான் சும்மா தான் கேட்குதேன் மக்கா, நீ சொல்லு.
அது இல்ல அம்மம்மா, வேற யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன், தெரியல.
ஓ, ஒரு வாட்டி போய் நோக்கணும் கேட்டா. அவட யாரை தான் இருக்குதாவ நீங்க பார்க்க வேண்டே, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கண்டே.
ம் பார்க்குறேன் அம்மம்மா.
சரி சரி மக்கா. ஆ பிறகு மக்களே, நீங்க உங்க குடும்பம் எல்லாம் இங்க இருக்கிறது எனக்கு இஷ்டம் இல்லாம தான் நான் இங்க இருந்து உங்களை போக வைக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பேச்சுதான்னு நினைக்கல மக்களே. சும்மா என் மனசுல ஓடிச்சு மக்கா, அதான் கேட்டேன் கேட்டா.
ம்.
ஊவா, என் மனசுல இருக்கிறத நான் சுத்தி வளைச்சு கேட்டுக்கிட்டு இருக்குதே. நீ என்னோட குடும்பமும் இங்க இருந்து போகணும். அப்போதான் என் செருமோட வாழ்க்கையும் என்னோட குட்டனோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நான் இப்ப கேட்டது இவனுக்கு புரிஞ்சுதோ என்னவோ. சுத்தி வளைச்சு கேட்டாலும் புரியாது, நேரடியா கேட்டாலும் புரியாது. கடைசியில ஊன்ட்டுல முடிச்சிருக்கிறேன். ஒரு வேளை புரிஞ்சிருக்காதோ? ம், சோச்சு நோக்கட்டு. ஏமாக்கா, நான் சொன்னதை ஏதாவது தெட்டாட்டு எடுத்தாமக்கா?
இல்லை இல்லை அம்முமா, நீங்க சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே கேட்டீங்க.
ம் ம் ஆ சரி சரி மக்கா, நல்லது. ஆ மக்களே, நின்ற பப்பா போனதுக்கு பிறகு ஏதோ நின்ற பப்பைக்கு கூட பிறந்த ஆளெல்லாம் நீங்களை ஒன்று மதிக்கணில்ல அப்படின்னு சொன்னாவ, அது உண்மையா மக்கா?
ம் ஆமாம் அம்முமா.
அந்த மக்கா, இந்த சொந்த பந்தமே இதுதான். கண்டா, இங்கனத்தி ஆளுங்கெல்லாம் உண்டு. எந்த சொந்தத்து கூடயும் போய் இருக்கக்கூடாது. அப்படி போய் இருந்தேன்னா குறைச்ச நாள் மாதிரி அதை கொடுப்பாவ. பிறகு போவ போவ கண்டா இது போலதான் ஒரு மாதிரி மரியாதை கொடுக்காம நடத்துவாவ. அங்க நான் நடத்தும் போதே நமக்கு அந்த வீட்டை விட்டு இறங்கி போக தோணும். அப்படியாக்கும் நீங்க அவட வந்ததா இருக்கும் ஜானகிர வீட்டுல.
அது
அதுதான் மக்கா, உனக்கு அறிஞ்சூடா, நீ சரிய வயசா இருக்கும்.
இல்லை அம்முமா, நான் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துட்டேன்.
ஆமா ஆமா, நானும் கேட்டுக்கேன். நீ நல்லா வளர்ந்ததுக்கு பிறகுதான் நின்ற பாப்பா போயின்னு. அது ஒன்றுதான் நீ நல்லா ஜோலிக்கெல்லாம் போனல்ல மக்கா. சரியா பையனா இருந்திருந்தா நின்ன கொண்டு ஒரு ஜோலியும் நன்னாயிட்டு செய்ய பட்டூல.
ஆமாம் அம்முமா, நான் கொஞ்சம் பெரிய பையனா இருக்கவே தான் எல்லா வேலையும் செஞ்சேன். இல்லாட்டினா நிஜமாலேயே நீங்க சொன்ன மாதிரி முடிஞ்சிருக்காது என்னால.
ஆ அதே மக்கா, நல்ல வேலை நீ வளர்ந்ததுக்கு பிறகு நின்ற பாப்பா போய். நீ செரிய பையனா இருந்தப்போ போயிருந்தா நின்ற அம்மாவாக்கும் எல்லா ஜோலியும் செய்திருக்கணும். நீ ஏன் நோக்கு, நின்ற அம்மையை கொண்டு எத்தனை ஜோலி செய்து நீங்கள் இந்த மூணு பேரையும் நோக்காம பற்றும். கஷ்டமாக்கா, அதெல்லாம் நல்ல கஷ்டம்.
ம் ஆமாம் அம்முமா.
அதே மக்கா, நின்ற பாப்பா விட்டுட்டு போயதோடி நின்ற படிப்பு போய் அதோண்டு நீ இப்ப படிச்சுக்கிட்டு இருக்குத. ஏமாக்கா, இப்ப படிக்கிற படிப்பு உனக்கு நான் நல்லாவா இருக்குது? ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல படிப்பு ஒன்றும் கொல்லு இல்ல மக்கா.
எந்தெந்த வயசுல படிக்கணும்னு இருக்குதோ அந்தந்த வயசுல எல்லாம் தீக்கணும். கண்டா எந்த செருமோளு நன்னாயிட்டு படிப்பா. எந்த குட்டன் குட்டனை அடிச்சுக்க முடியாதாக்கும் படிப்புல. ஆ அத்தனையும் படிப்பான். ஒன்று பறஞ்சு கொடுத்தா மதி, அதை அப்படியே படிப்பேன். அத்தரைக்கும் மூலமக்கா அவனுக்கு. அத அவனுக்கு நல்லா படிச்ச பொண்ணா அழகா எல்லா ஜோலியும் நல்லா வீட்டுல இழுத்து போட்டு செய்யற பெண்ணாதான் நோக்கி கட்டி வைக்கணும். சும்மா அழகு மாத்திரம் இருந்தா மதி ஆகாது. வீட்டுல கிடக்கிற ஜோடி எல்லாம் எடுத்து பறக்கி இருந்து செய்யணும். அப்படிப்பட்ட பெண்ணாக்கும் நான் நோக்குனது. எந்த குட்டனுக்கு அது போல இருக்கிற பெண்ணை கெட்டியா மதி. குட்டன் நல்லா வச்சு நோக்குவாங்கட்டா.
ம் ஆமா அம்முமா, ரொம்ப நல்லாவே பார்த்துக்குவாரு.
ஆமா மக்கா. சரி மக்கா, நீ என்ன இப்ப இன்னும் உறங்கல?
ஓ தோ போனோம் அம்முமா.
ஆமாம்மா. முத்துவே எந்த மக்கா நீ இன்னும் போய் உறங்கில்லே? ம் இல்ல அம்முமா. எந்த மக்கா எத்தனை சமயம் ஆகி இன்னும் உறங்காத இருக்குதா? அதுவா அம்முமா, அடுக்கலையில ஒரு எலி ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னு அம்மா சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த எலியை பிடிச்சு கூண்டுக்குள்ள போடலான்னு சொல்லிட்டு நானும் எலி கூண்டு வைக்க வந்தேன். <laughs> தானே மக்கா? ஆமா ஆமாம்மா, இருந்த பப்பங்கா தேங்காய் எல்லாம் எடுத்து தின்னு இருக்கு. அம்மா சும்மா விடுவாங்களா? அதான் இனி அந்த எலிய பிடிச்சி களையணும்னு சொன்னாங்க அம்மா. ஓ சரி முத்தே. அம்மா ஏன் இன்னும் உறங்காம இருக்கீங்க? அதுவாமக்கா, சும்மா இருந்து இந்த adhith தம்பி சாயா குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. நான் இப்பத்து சைடு வெள்ளம் குடிக்க வந்தேன். அப்ப பார்த்தா இருந்து சாயா குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு இந்த தம்பி. அப்படியே இருந்து சும்மாக்கா அதை பேசி பேசி இருந்த மக்கா. ஓ சரிங்க அம்மும்மா. சரி மக்கா, நீ போ, நீ போய் கடந்து உறங்கு போ. இல்ல அம்மும்மா, வந்த உறக்கம் எல்லாம் போய். எந்த முத்தே? எலி பிடிக்க எலி கிட்டி வைக்க வந்தேனா அதோட போய். அச்சோ, எங்க நீங்களும் உறங்க பாரு முத்தே. நாளை நீ பப்பா கூட போயிருந்து ஜோலி நோக்கணும்ல. இப்போ நீ கடந்து உறங்கினாதான் அந்த ஆவலை எழுத்து ஜோலி பார்க்க முடியுமாக்கா. போ, போய் கடந்து உறங்கு. இல்ல அம்முமா, உறக்கம் வரல. நானு கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் போறேன். அப்படியா? சரி முத்தே. முத்தே, இல்லாட்டி சரிய வயசுல நான் நீங்களுக்கெல்லாம் கதை சொல்லி உறங்க வைப்பேனே, அது மாதிரியே உறங்க வைக்கட்டா? அம்முமா, உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அம்முமா? ஆமா முத்தே, அது எப்படி எனக்கு மறக்க முடியும்? எந்த முத்துக்கும் எந்த குட்டனுக்கும் நல்லா சரிய வயசுல எந்த மடியில கிடக்க வச்சு நல்லா தலை கோரி கொடுத்து கதை சொல்லுவேன். என் ரெண்டு பிள்ளைகளும் நல்லா கிடந்து உறங்குங்க. அந்த காலம் என்னால் இப்பவும் மறக்க முடியல மக்களே. நல்ல சந்தோஷமான காலங்கள் மக்களே அம்மம்மைக்கு அதெல்லாம்.
ஆமா மக்கா, உங்களை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு எனக்கு? நீங்களாம் தான் மக்கா என் உலகமே. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் மக்களே. நீங்க எல்லாம் நல்லா இருக்கிறத கண்டுட்டு நிம்மதியாயிட்டு கண்ணை மூடுவேன். அம்மாமா, நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அம்மாமா. அதன் பிறகு பேசுறது ஒன்றும் நல்லா இல்லை, அப்படி ஒன்றும் பேசாதீங்க. அச்சோ சரி சரி முத்தை. அம்மாமா ஏதோ தட்டாயிட்டு பேசிட்டேன், விடு. ம், இனி அப்படி ஒன்றும் பேசாதீங்க. சரி முத்தை. <laughs> மக்களே, கண்ட ஸ்நேகத்தை எந்த செரு மவுலு அத்தனைக்கும் ஸ்நேகம். எக்க மேல மாத்திரம் இல்லை, எந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மேலேயும் நல்ல ஸ்நேகம்.
ஓ அம்முமா, இவளை பார்க்கவே கூடாது. கண்ணடிக்கிறேன்னு சொல்லி இறக்க முடுக்கா எதனா பண்ணி வச்சிட போறான். திம்மரு பிடிச்சவ அம்மாவை பக்கத்துல வச்சுக்கிட்டே கண்ணடிக்கிறா. அவளா மாட்டுவா, நான் தானே மாட்டுவேன்.
ஏமாக்கா அங்க என்ன பார்த்துட்டு இருக்குதியா?
ம், அது ஒன்றும் இல்லை அம்முமா, சும்மா பார்த்தேன்.
சரி சரி மக்கா, சரி மக்கா, நீ போ, நீ போகணும்னு சொன்னல, போய் உறங்கு போ.
ஆ சரிங்க அம்முமா.
ம் முத்தே சொல்லுங்க அம்முமா, வேலையெல்லாம் நல்லா போகுதா மக்கா? ஆ போகுதா அம்முமா. சரி மக்கா. மக்கா எந்த மக்கா நீயும் அந்த adhith பயலும் ஒரே மாதிரி துணி உடுத்துக்கிட்டு போறிய? அது சும்மா அம்முமா, நான் தான் அவர் உடுத்துற கலர் பார்த்து நானும் சும்மா உடுத்திக்கிட்டு இருக்கேன். வா சரி மக்கா. சரிங்க அம்முமா, வாங்க நம்ம போய் கிடந்து உறங்கலாம். ஆ நீ போ முத்தே, அம்முமா பின்ன வராமே. ம். எந்த செரு மோலாக்கும் அவன் உடுத்தின துணி கலர்ல உடுத்திக்கிட்டு வர்றது. சே, எந்த செருமோல் எந்த இங்கன எப்போல இருந்து எந்த செருமோல் இப்படி ஆனான்னு தெரியலையே. எதுவும் ஒன்றும் சொல்ல முடியல. இனி அந்த பைய உடுத்துற துணி கலர்ல இவ உடுத்திட்டு வரட்டும், அது போல நடக்காம நம்ம தான் நோக்கணும். இல்லைன்னா எங்க போய் முடியுமோ என்னவோ. நான் கேக்குதேன்னு என்கிட்டயே செருமோலு உரிமையோட சொல்லுதா, சும்மா அவ உடுத்துற கலர்ல இவனும் உடுத்திக்கிட்டு வாரேன்னு. அப்பப்பப்ப போயும் போயும் செருமோலு இவன் உடுத்தத கலர்லயா உடுத்திக்கிட்டு வரணும் துணி. நாளை இருக்குது என் செருமோல் அதே கலர்ல உடுத்திக்கிட்டு வந்தாலும் அவனை துணி மாட்ட வைக்கணும். ம், இனி இது போல ஒன்று நடக்கவே கூடாது. நாளைக்கு இருக்கு.